உதகையில் குதிரை பந்தய மைதானத்துக்கு தற்பொழுது சீல் வைத்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். நீலகிரி மாவட்டம் உதகையில் செயல்பட்டு வந்த குதிரை பந்தய மைதானத்துக்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் தற்போது சீல் வைத்திருக்கிறார்கள். 822 கோடி ரூபாய் குத்தகை பாக்கி செலுத்தாததை அடுத்து நீதிமன்ற உத்தரவுப்படி குதிரை பந்தய மைதானத்துக்கு தற்போது சீல் வைக்கப்பட்டுள்ளது. உதகை மத்திய பேருந்து நிலையம் அருகில் 100 ஆண்டுகளுக்கு மேல் குதிரை பந்தய மைதானம் செயல்பட்டு வருகின்றது. வருவாய்த்துறை நிலத்தை 99 ஆண்டுகள் குத்தகை எடுத்து ரேஸ் கிளப் நிர்வாகத்தின் மைதானம் செயல்பட்டு வருகின்றது. குத்தகை காலம் 1978ஆம் ஆண்டுடன் முடிந்த நிலையில் அதன் பிறகு குத்தகை தொகையை செலுத்தாமல் மைதானம் இயங்கி வந்தது. அரசு நோட்டீஸ் அளித்தும் ரேஸ் கிளப் நிர்வாகம் குத்தகை பாக்கியை செலுத்தாததை அடுத்து 2006இல் ஹைகோர்ட்டில் வருவாய்த்துறை சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் 2019இல் குதிரை பந்தய மைதானத்தை மீட்க உத்தரவிட்டிருந்தது. நீதிமன்ற அனுமதி அளித்ததை அடுத்து உதகை கோட்டாட்சியர் மகாராஜா தலைமையில் அதிகாரிகள் 52.4 ஏக்கர் குதிரை பந்தய மைதானத்தை மீட்டிருக்கிறார்கள். போலீஸ் பாதுகாப்புடன் வருவாய்த்துறை அதிகாரிகள் குதிரை பந்தய மைதானத்தை மீட்டு தற்பொழுது சீல் வைத்திருக்கின்றனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் செயல்பட்டு வந்த குதிரை பந்தய மைதானத்துக்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் தற்பொழுது சீல் வைத்து நடவடிக்கை எடுத்துள்ளனர். 822 கோடி ரூபாய் குத்தகையை பாக்கியை செலுத்தாததை அடுத்து நீதிமன்ற உத்தரவுப்படி குதிரை பந்தய மைதானத்திற்கு தற்பொழுது சீல் வைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சிவசாமி இணைகிறார். சிவசாமி, விவரங்கள்.
உதகை நகரில் இருக்கக்கூடிய மத்திய பேருந்து நிலையம் அருகேதான் இந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப் அந்த குதிரை பந்தய மைதானமானது செயல்பட்டு வந்தது. அதாவது உதகை நகரம் என்பது ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நகரம். இந்த நகரத்தின் மையப்பகுதியில் தான் பிரசித்தி பெற்ற இந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப் குதிரை பந்தய மைதானமானது செயல்பட்டு வந்தது. இந்த நிலமானது அரசுக்கு, அதாவது வருவாய்த்துறைக்கு சொந்தமான நிலமாகும். 52.34, அதாவது 52 ஏக்கர் 34 சென்ட் இந்த வருவாய்த்துறை நிலத்தை 99 ஆண்டுகள் குத்தகைக்கு தான் இந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப் நிர்வாகம் எடுத்திருந்தது. அந்த குத்தகை காலமானது 1978ஆம் ஆண்டே நிறைவடைந்த நிலையில் அன்று முதல் இன்று வரை இந்த ரேஸ் கிளப் நிர்வாகம் அந்த அரசுக்கு செலுத்த வேண்டிய குத்தகை தொகையை செலுத்தாமல் இருந்து வருகிறது. தொடர்ந்து இந்த நிலத்தை மீட்க வேண்டும் என்று உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி பல தரப்பினரும் தெரிவித்து வந்த நிலையில் இந்த 2006ஆம் ஆண்டு மாவட்ட நிர்வாகம் சார்பாக இந்த நிலத்தை மீட்பதற்கான நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி 2006ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அது குறித்த வழக்கானது தொடரப்பட்டது. மெட்ராஸ் ரேஸ் கிளப் நிலத்தை மீட்க அனுமதி அளிக்க வேண்டும் என்றுதான் அந்த வழக்கானது தொடரப்பட்ட நிலையில் 2019ஆம் ஆண்டு இந்த வழக்கிற்கு அந்த நிலத்தை மீட்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்தது. ஆனால் அந்த அனுமதிக்கு தடை கோரி மெட்ராஸ் ரேஸ் கிளப் நிர்வாகம் தடை பெற்றதனை அடுத்து அந்த மீட்பதில் தோய்வு காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்துதான் தற்போது மாவட்ட நிர்வாகம் அதை மீட்பதற்கான நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொண்டுவதன் அடிப்படையில் தான் தற்போது சென்னை நீதிமன்றம் அந்த 22 கோடி ரூபாய் வருவாய் பாக்கி, அதாவது குத்தகை பாக்கியை வைத்திருப்பதனால் அந்த நிலத்தை மீட்க அனுமதி அளித்தது. அதுதான் இன்றைய தினம் அந்த நிலமானது மாவட்ட நிர்வாகம் சார்பாக சென்ற அதிகாரிகள் மீட்டிருக்கிறார்கள். தற்போது அந்த நிலத்திற்குள் மீட்பதற்கான அறிவிப்பு பலகைகளும் வைக்கப்பட்டிருக்கிறது. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சென்ற வருவாய் கோட்டாட்சியர் அந்த அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறைகளையும் மற்றும் அங்க இருக்கக்கூடிய கட்டிடத்திற்கு சீல் வைக்கும் பணியை தற்போது மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக தற்போது கோடை சீசனில் அந்த ரேஸ் பந்தய மைதானத்தில் ரேஸ் நடத்துவது வழக்கம். அதே போலதான் இந்த ஆண்டு 100க்கும் மேற்பட்ட குதிரைகள் தற்போது அந்த ரேஸ் அந்த மைதானத்தில் இருப்பதனால் அவற்றை வெளியேற்றும் பணி நடவடிக்கையும் தற்போது வருவாய்த்துறை அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த பணியானது இன்று மதியம் வரை பிடிக்கும் என்று கூறப்படுகிறது. தற்போது அந்த உதகை நகரின் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நிலமானது மீட்கப்பட்டதற்கு மாவட்ட நிர்வாகத்திற்கு பல தரப்பினரும் பாராட்டு தெரிவித்து வருகிறார்கள். ஏனென்றால் நீண்ட காலமாக அவர்களது வரி பாக்கி என்பது இருந்து வந்தது, பெருந்தொகையாகவும் இருப்பதனால் அவற்றை இந்த நிலத்தை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்து வந்த நிலையில்தான் தற்போது தமிழக அரசு நீதிமன்றம் மூலம் நடவடிக்கை எடுத்து இந்த நிலத்தை மீட்டிருப்பது, சீல் வைத்து நடவடிக்கை எடுத்திருப்பது பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த தற்போது அந்த குதிரைகள் அனைத்தும் வெளியேற்றப்பட்டு அந்த ஒவ்வொரு அறையாக சீல் வைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இன்னும் மதியத்திற்கு பிறகு அனைத்து அறைகளும் சீல் வைக்கப்பட்டு அதன் நுழைவாயில் வரை சீல் வைக்கப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா தெரிவித்திருக்கிறார். தற்போது போலீசார் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டு அந்த ரேஸ் சொந்தமான இடத்தை மீட்கும் பணியானது மும்முரமாக நடைபெற்று வருகிறது.
சிவசாமி, தகவல்களுக்கு நன்றி.
உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் வட்டம் உதகமண்டலம் மேற்கு கிராம புலையன்
E/10/1.
E/10/1 உள்ளிட்ட நிலங்களில் சுமார் 52.34 ஏக்கர் நிலமானது அரசு பொறுப்பு நிலமானது மெட்ராஸ் ரேஸ் கிளப்பிற்கு குத்தகைக்கு விடப்பட்டது. அந்த குத்தகை விடப்பட்ட நடைபெறில் 1978 வரை குத்தகை செலுத்தப்பட்டு அந்த நிர்வாகத்தை செலுத்தப்பட்டு 1978 முதல் தற்போது வரை அந்த MRC என்கிற, அதாவது மெட்ராஸ் ரேஸ் கிளப் என்கிற அந்த நிறுவனத்தினால் வந்து குத்தகை பாக்கி செலுத்தப்படவில்லை. அதன் காரணமாக இந்த சூழ்நிலையில் வந்து அந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப் நிறுவனத்தால் குத்தகை தொகையை செலுத்த மாவட்ட நிர்வாகத்தில் அறிவித்து டிமாண்ட் கொடுத்த அடிப்படையில் வந்து அவர்கள் இந்த அறிவிப்பை பெற்று நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று தற்பொழுது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தால் அரசு சொந்தமான நிலத்தினை அந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப் நிறுவனத்திலிருந்து மீட்டெடுத்து அரசுக்கு மீள எடுத்துக்கொள்ள பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின்படி இன்றைய தினம் 5/7/2024 அன்று காலை சுமார் 9 மணி அளவில் வந்து மீள எடுக்கப்பட்டது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. வரி பாக்கி வந்து 822 கோடி இது வரைக்கும் 1970 இது வரைக்கும் வந்து 820 கோடி நம்ம வந்து அந்த நிறுவனம் செலுத்தணும். செலுத்த தயாராக அவங்க கேஸ் போட்டு வழக்கு போட்டு வந்து இந்த மாதிரி முடிச்சுட்டாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.